Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு கேட்டிருக்காங்க. குறிப்பா அண்ணா பல்கலை மாணவி விவகாரத்துல உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இன்னும் சில உத்தரவுகளையும் பிறப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். அதுல எஃப்ஐஆர் வெளியீடு சம்பந்தமான கேள்விகள் முக்கியத்துவமாக பார்க்கப்படுது.
ஓகே,
அந்த எஃப்ஐஆர் வெளியீட்டுக்கு காரணமான அதிகாரிகளிடமிருந்து பணம் வசூலிச்சு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடை வந்து அந்த மாணவியுடைய குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. அதே மாதிரி உயர்நீதிமன்றம் காவல் ஆணையர் அருண் அவர்கள் மேல எடுக்க சொல்லி உத்தரவிட்ட அந்த நடவடிக்கை உத்தரவை இடைக்காலமா தடை பண்ணி உத்தரவு போட்டிருக்கா பார்க்க முடியுது. ஸோ இது தொடர்பா நம்ம இன்னைக்கு பேச போறோம். இன்னைக்கு நம்ம கூட இதை பத்தி பேசுறதுக்காக பிரியா குரன் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஹரிஷ். ஆஹ் சோ அந்த டிசம்பர் இருபத்தி மூணு அந்த ராத்திரி அந்த விடுதியில, அண்ணா பல்கலைக்கழக விடுதியில நடந்த அந்த பாலியல் வன்கொடுமை தான் வந்துட்டு இப்ப நீ பேசிட்டு இருக்கிறது. ஆஹ் அந்த பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில தான் வந்துட்டு கோட்டூர்புரம் காவல்துறையினர் வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சாங்க. விசாரணை நடந்துட்டு இருக்குது. ஆஹ் விசாரணை நடந்துட்டு இருக்குது. அந்த கோட்டூர்புரத்தை சேர்ந்த அந்த ஞானசேகரன் கைது செஞ்சு சிறையில அடைச்சாங்க. இப்ப அதெல்லாம் கூட நியூஸ் வந்துச்சு, என்னமோ அவருக்கு ஃபிட்ஸ் வந்தது, ஹாஸ்பிட்டலைஸ்டு, அதுக்கப்புறம் அந்த ஃபிட்ஸே ஃபேக் அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் எல்லாம் நிறைய பார்க்க முடிஞ்சது. இது வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டு விசாரணை அந்த ஆரம்ப கட்ட நிலையில இருக்கும் போதே வந்துட்டு அரசு அனுமதி இல்லாம செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்திருக்காங்க. வழக்கு குறித்த முக்கிய தகவல்களை பகிர்ந்து பகிர்ந்தது சென்னை போலீஸ் கமிஷனர் அருணுக்கு எதிராக தான் வந்துட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம்னுட்டு அரசுக்கு உத்தரவு விட்டது உயர்நீதிமன்றம். ஆஹ் பாதிக்கப்பட்ட மாணவியோட கண்ணியம் காக்கப்படவில்லைன்றது ரொம்ப கிளியரா சொன்னாங்க. இது கண்டிப்பா இதை ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்றத நான் சொல்ல வரேன். இப்ப இந்த உயர்நீதிமன்றத்துல இந்த உத்தரவை எதிர்த்துதான் வந்துட்டு தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செய்யறாங்க. இந்த மேல்முறையீடு மனுல வந்து மனு தான் வந்துட்டு இப்ப நீ சொன்ன மாதிரி இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. இப்ப இன்னைக்கு வந்துட்டு அது விசாரணைக்கு வந்துச்சு, நீ அதை பத்தி தான் நீ பேசிட்டு இருக்க நீ. அப்போ வந்துட்டு அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்குல வந்துட்டு சென்னை காவல் ஆணையர் மீது உயர்நீதிமன்ற மன்றத்தின் அந்த கருத்துக்களுக்கு வந்துட்டு உச்ச நீதிமன்றம் தடை விதிச்சிருக்காங்க. ஆஹ் அதுக்கு அடுத்து என்ன, காவல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்க வேணும்னு உயர்நீதிமன்றத்துல உத்தரவுக்கும் வந்துட்டு இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் வழக்க வந்துட்டு சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க எந்த தடையும் இல்லைன்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்ப என்ன விஷயம் அப்படின்னாக்க, இவர் ரொம்ப காட்டமா கேட்ட கேள்விகள் என்னன்னா, தமிழக அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்கிறாரு, கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த எஃப்ஐஆர் டவுன்லோட் செய்யப்படுவதை தடுக்க நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த வழக்குல வந்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் அந்த FIR வெளியாக காரணமா இருந்த அதிகாரிகள் கிட்ட இருந்து தான் நீ சொன்ன மாதிரி இந்த இருபத்தஞ்சு லட்சம் வந்துட்டு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேற்கொண்டு அவர்கள் நஷ்ட ஈடு என்ன கேட்கிறாங்களோ அந்த அமௌண்ட்டையும் வந்துட்டு நம்ம கொடுத்தே ஆகணும்ன்றதுதான் வந்துட்டு உச்ச நீதிமன்றம் உத்தரவா போட்டிருக்கு. ஆஹ் இது எப்படி இருக்கு? மேலும் ஆஹ் வேற என்ன விஷயங்கள் அங்க நடந்தது ஹரிஷ் கோர்ட்ல?
இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து சொன்ன விஷயம் என்னன்னா, FIR வெளியீடுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டோடைய சைட்ல இருக்கிற ஒரு தவறு, அவங்களுடைய வெப்சைட்ல இருக்கிற சில கோளாறுகள் காரணமா அது ரிலீஸ் ஆயிருக்கு, பப்ளிஷ் ஆயிடுச்சு, அதை வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்க பலர் அப்படிங்கிறது தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்ச கோரிக்கை.
ம்.
அதுக்கு காவல் ஆணையர் அருணை வந்து எப்படி நம்ம குற்றம் சொல்ல முடியும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. ஸோ அதை வந்து சுப்ரீம் கோர்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனா ஹைகோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்துருக்கு அப்படின்னா, காவல் ஆணையர் அருண் வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்துறாரு கவர்மெண்ட்டை கேட்காம. இதை வந்து அவர் தன்னுடைய தீர்ப்புல சொல்றாரு.
ஆ. ம்.
ஹைகோர்ட்ல அவங்க தீர்ப்புல சொல்றாங்க, காவல் ஆணையர் அருண் கவர்மெண்ட்டை வந்து கன்சல்ட் பண்ணாம ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அந்த பிரஸ் மீட்ல த தேவையற்ற தகவல்களை, அதாவது இந்த வழக்குக்கு முக்கியமா சொல்ல முக்கியமான பாதுகாக்கப்பட வேண்டிய தகவல்கள் எல்லாம் அவர் வந்து கசிய விடுறாரு.
ம்.
இது வந்து வழக்கு கூடுதலா பாதிக்கும், அதுவும் விசாரணை ஸ்டேஜ்ல இருக்கும்போது இந்த தகவல்கள் எல்லாம் வெளியில போகக்கூடாது அப்படிங்கிறதுனால காவலர் அருண் வந்து இந்த பிரஸ் மீட் நடத்துனது ரொம்ப தவறான விஷயமா பார்க்கப்படுது.
ஓகே.
அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட் அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க எங்கேயுமே FIR லீக்கேஜுக்காக காவலர் அருண் மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு எங்கேயும் சொல்லலாம்.
ஓ
அவர் நடத்துற பிரஸ் மீட்ல முக்கியமான தகவல்களை காவலர் அருண் வந்து சொல்றாரு, பகிர்ந்துக்கிறார் பிரஸ் பிரஸ் பீப்புளோட அப்படிங்கிறதுனால இது வழக்க பா பாதிக்கும், வழக்குடைய விசாரணை போக்க பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பரிந்துரைக்கிறாங்க.
ஓகே. ம்.
ஆனா தமிழ்நாடு கவர்மெண்ட் அங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல சொல்றது என்னன்னா, FIR லீக்கேஜுக்காக வந்து இவர் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற வாதத்தை அங்க வைக்கிறாங்க.
ஓகே.
ஸோ அப்பதான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேள்வி கேட்கறாங்க, FIR இது அப்படிங்கிறாங்க.
ம்.
நாங்க படிக்கிற FIR எல்லாம் படிச்சோம், இது FIR மாதிரியா இருக்கு, அந்த பொண்ணு அந்த பொண்ணு விக்டிம்னா அந்த பொண்ணே வந்து தவறு பண்ணியிருக்கிறதா தான் நீங்க FIR-ல போட்டிருக்கீங்க.
ஓகே. ம். ம்.
நீங்க FIR எழுதுறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணுகிட்ட அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு கன்சல்டேஷன் கொடுத்துருக்க கூடாதா?
எஸ். ஆ. ஓகே.
அந்த பொண்ணுகிட்ட நீங்க எப்படி பேசணும்னு சொல்லியிருக்க கூடாதா?
ம்.
நீங்க இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க FIR எழுதிருக்கலாமே, ஏன் அவசரப்பட்டு நீங்க பண்றீங்க?
ம்.
இப்போ அந்த FIR கம்ப்ளீட்டா அந்த பொண்ணு தான் தப்பு பண்ணிருக்குங்கிற மாதிரில இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் எந்த பதிலும் இல்லை.
ஆ.
ஸோ அதுக்கப்புறம் இந்த வழக்கை வந்து ஒத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு FIR லீக்கேஜுக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்கறாங்க.
ம்.
FIR லீக்கேஜுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அந்த வெப்சைட் கோளாறுகள் தான் காரணம் அப்படின்னு சொன்னப்போ அது என்னங்கிறது விசாரிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ
அதே மாதிரி இந்த FIR லீக்கேஜுக்கு முன்னாடி இதை வந்து ப்ரெஸ் அண்ட் சோஷியல் மீடியால ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த லீக்கேஜ் ஷேர் ஆனதுக்கான யா என்ன காரணம் அப்படிங்கிறத கேட்குறப்போ இந்த FIR வந்து பதிவேற்றம் செய்யப்படுறதுக்கு முன்னாடி ஒரு போலீஸ் ஆஃபீஸர், குறிப்பிட்ட ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு காப்பி பதிவேற்றம் செய்ய சொல்லி.
ஓ ஓகே.
அவர் சைட்ல இருந்து லீக்கேஜ் ஆயிருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறதா தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்றாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் சைட்ல இருந்து லீக்கேஜ் ஆயிருக்கு அப்படின்னா அவர் உட்பட இந்த எஃப்ஐஆர் லீக்கேஜ்ல சம்பந்தப்பட்டிருக்கிற அத்தனை நபர்களிடம் இருந்தும் நீங்க வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வசூலிச்சு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய குடும்பத்திற்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டு அதை வந்து இடைக்கால உத்தரவா பிளேஸ் பண்ணிட்டு இந்த விவகாரத்தை நம்ம வந்து விசாரிப்போம், தீவிரம் தீவிரமா தீவிரமா விசாரிப்போம், என்ன பிரச்சனை என்னங்கிறத விசாரிப்போம் அப்படின்னு சொல்லி தற்காலிகமா இடைக்கால தடை போடுறாங்க அருண் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஹைகோர்ட் போட்ட ஆர்டருக்கு.
ம் ம் ம்
ஸோ இதுதான் வந்து நடந்தது இன்னைக்கு.
ஓகே. இல்ல, மேலும் வந்துட்டு அந்த பொண்ணு படிக்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் படிக்க வைக்கணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
அது ஹைகோர்ட் என்ன ஆர்டர் போட்டிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்க சொல்றாங்க. அண்ட் மோர் ஓவர் அவங்க ஹைகோர்ட் வந்து மூன்று ஆணையர், அதாவது மூன்று அதிகாரிகள் கொண்ட விசாரணை குழு போட்டிருக்காங்க.
ஓகே
அந்த பெண்கள் காவலர்கள் அடங்கிய விசாரணை குழுவை வந்து எங்கேயுமே கலைக்க வேணாம் அப்படிங்கிறது தான் சுப்ரீம் கோர்ட்டுடைய இதாகவும் இருந்தது, கருத்தாகவும் இருந்தது.
ஓகே
அவங்க அவங்களுடைய விசாரணையை தொடரட்டும், எங்களுடைய உத்தரவுகள் அந்த ஆணையத்தையும் அந்த குழுவை வந்து பாதிக்காது, அந்த குழுவுடைய விசாரணையை பாதிக்காது, அந்த எந்த வகையிலும் பாதிக்கவும் கூடாது. தமிழ்நாடு கவர்மெண்ட் எங்களுடைய உத்தரவுகளை அந்த விசாரணை குழு மேல இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டை கேட்டு வாங்கியிருக்காங்க.
ஓகே. இது எப்படின்னா தன்னுடைய நடத்தைய குறித்து வந்துட்டு மக்கள் எல்லாம் தவறா பேசுவாங்கன்னுட்டுன்னு தெரிஞ்சுதான் வந்துட்டு அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவி ரொம்ப தைரியமா ஆஹ் ஒரு என்ன சொல்றது இன்ஸ்பிரேஷன்னே வச்சுக்கலாமே, ரோல் மாடல்னு வச்சுக்கலாமே, ரொம்ப தைரியமா வந்து அந்த காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்குறாங்க. ஆனா இந்த சம்பவங்களால பாதிக்கப்பட்ட மத்த மாணவிகளுக்கு வந்துட்டு இது ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. கவர்மெண்ட் மேலயும் நம்பிக்கை இல்ல, ஸ்டேஷன் போலீஸ் மேலயும் நம்பிக்கை இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் இது பாதிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு வந்துட்டு அவங்களோட அடையாளம் வெளியாகுது அப்படின்றதுதான் வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம். அது கொஞ்சம் மூடி மறைச்சிருக்கலாம், ஒரு பெண்ன்றதுனால, அதுவும் மாணவின்றதுனால கொஞ்சம் வந்துட்டு எந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு பாதுகாப்பா வச்சிருக்கலாம். பட் செய்யலன்றப்ப வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்ம என்னமோ உட்காந்துட்டு புதுமை பெண் புதுமை பெண் எல்லாம் வந்துட்டு நம்ம போராடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். பெண்களுக்கு ஒரு விஷயம்னாக்கா நம்ம ஊர்ல நடந்தாக்கா அதை விட்டுடுறோம், வெளியில எங்கன்னா நடந்தாக்கா எல்லாம் கொடி பிடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம் நம்ம. பட் நான் என்ன கேக்குறேன்னாக்கா, இந்த மாதிரி ஒரு பெண்ணை அடுத்தவங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தான் அந்த அந்த பொண்ணு அதை மறைக்க மறைச்சிடணும்னாக்கா மறைச்சிருக்கலாம். பட் அந்த ஒரு நோக்கத்துக்காக வந்துட்டு ஒரு ரோல் மாடலா ஒரு இன்ஸ்பிரேஷன் மத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு தைரியத்தை கொடுக்க, தன்னம்பிக்கை கொடுக்க, எல்லா மாணவிகளும் பெண்களும் வந்துட்டு சுருண்டு போகாதீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு, இதெல்லாம் வந்துட்டு கையாளணும் அப்படின்றது அந்த ஒரு இதெல்லாம் வந்துட்டு அந்த மேடை பேச்சாளர்கள் பேசும் வார்த்தைகள் எல்லாம் நம்ம திணிச்சுக்க வேண்டியதுதான். இது எல்லாம் ஒட்டுமொத்தமா கொண்டு வந்து ஒரு பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா அந்த பொண்ணோட ஃபுல் விவரம் எடுத்து நம்ம வெளியில போட்டா என்ன அர்த்தம் இருக்கு? அப்ப மத்தவங்க எப்படி கொடுப்பாங்க கம்ப்ளைண்ட்?
அந்த எஃப்ஐஆரே வந்து உங்களுக்கு எஃப்ஐஆர் மாதிரியா இருக்கு. அது பாக்குறதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே போடுறதுக்கு பேர் எஃப்ஐஆர் கிடையாது. எந்த விஷயத்த நீ நீங்க வந்து வெளியில சொல்லக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும், அந்த விஷயத்தெல்லாம் நீங்க மறைக்கணும். மறைச்சது அதுவும் இந்த குறிப்பிட்ட இந்த மாதிரியான வழக்குகள்ல சில விஷயங்கள்லாம் வெளியவே சொல்லக்கூடாது.
ம்.
அந்த பொண்ணு அஃபெக்ட் ஆன பொண்ணு, அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த ட்ராமால இருந்து வெளியில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு. அந்த ட்ராமால இருந்து வெளியில வர்றது ரொம்ப கஷ்டம் அவங்களுக்கு.
ஆமா,
அதை அந்த டைம்ல புகார் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அந்த பொண்ணு என்னெல்லாம் சொல்லியிருக்கோ அதுல எதெல்லாம் தேவையில்லையோ, எதெல்லாம் மறைக்கப்பட வேண்டுமோ அதெல்லாம் மறைச்சு நீங்க வந்து எஃப்ஐஆர் போட்டுக்கணும். அந்த பொண்ணு சொன்னாங்க அதனால நாங்க அப்படியே எழுதணும்னு சொல்றது, இத இதை கேட்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த இது வரைக்கும் எஃப்ஐஆர் எழுத தெரியாத ஒரு அதிகாரியை வச்சு நீங்க எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா. ஓகே. இந்த இதுல
கம்ப்ளீட்டா அவருக்கு இது வரைக்கும் எஃப்ஐஆரே எழுத தெரியாது, கம்ப்ளீட்டா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல அவர் புதுசா சேர்ந்திருக்காரோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இது வரைக்கும் எந்த வழக்குகளையும் நான் இப்படி பார்த்தது கிடையாது. போன ஏடிஎம்கே கவர்மெண்ட்லயும் இருக்கட்டும், இந்த டிஎம்கே கவர்மெண்ட்லயும் இருக்கட்டும், நிறைய புகார்கள் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாதிரி பெண்கள் சம்பந்தப்பட்ட புகார்கள்லையும் கூட இந்த மாதிரி இவ்வளவு வெளிப்படையா எந்த எஃப்ஐஆரும் நான் பார்த்ததே கிடையாது. எஃப்ஐஆர் பெருசா வெளியில வந்தது கிடையாது.
கண்டிப்பா.
இந்த மாதிரியான கேசஸ்ல எஃப்ஐஆர் பெருசா வெளியில வந்தது கிடையாது. ஆனா வெளியில வந்த ஒன்னு ரெண்டு எஃப்ஐஆர்ஸ்ல கூட இவ்வளவு வெளிப்படைத்தன்மையோட எங்கேயுமே எந்த விஷயத்தையும் குறிப்பிட்டது இல்லை. ஆனா இந்த எஃப்ஐஆர்ல அந்த பொண்ணோட பேர் இருக்கு, அந்த பொண்ணுடைய அட்ரஸ் இருக்கு, போன் நம்பர் இருக்கு, அந்த பொண்ணுக்கு அந்த பையன் என்னெல்லாம் பண்ணா, அந்த பொண்ணை வந்து எப்படி மிரட்டினாங்கிறதுல இருந்து எல்லாமே வந்து அவ்வளவு டீட்டெயிலா நீங்க கொடுத்துருக்கீங்கன்னா அதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு தான் நான் கேட்கிறேன்.
கண்டிப்பா. ம். இல்ல, மனித மனதிற்கான அந்த உணர்வுகளுக்கு கூட ஒரு மதிப்பு இல்லாம போயிடுச்சா, காக்கி சட்டை போட்டுட்டா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டமா இருந்தது அந்த பெண்ணோட விஷயங்கள்
ஆனா அந்த எஃப்ஐஆர் வெளியில வந்ததுனால ஒரு நல்ல விஷயம் என்ன நடக்குது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட நபர் ஒருத்தர் அல்ல அப்படிங்கிற விஷயம் இப்போ வெளிப்படையா தெரியுது. இன்னொருத்தர் யாரு அப்படிங்கிற கேள்வி அதனாலதான் எழுந்தது. இல்லைன்னா இன்னொருத்தர் கிடையவே கிடையாது, ஒருத்தர் தாங்கிற அந்த இடத்துலயே நிறுத்திருப்பாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
அதனாலதான் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி அதுக்கப்புறம் தான் வந்தது.
ஓகே.
அந்த எஃப்ஐஆர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வந்தது. எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் வெளியில வராம ஒருத்தர் தான் இதை தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இல்லை நான் ரெண்டு பேரை பண்ணியிருக்காங்கன்னு அந்த பொண்ணு சொன்னாலுமே அதை நம்பக்கூடிய இடத்துக்கு வந்திருக்க முடியாதுன்னு தான் நான் பாக்குறேன்.
ஓகே.
எஃப்ஐஆர் வரலைன்னா எஃப்ஐஆர் வெளியில வந்ததுனாலதான் வந்து அது வெளிப்படையா தெரியுது, இன்னொருத்தரும் இதுல வந்து இருக்காரு, இன்னொருத்தருக்கும் இதுல வந்து பங்கு இருக்கு அப்படிங்கிறது. ஆனா இப்போ வரைக்கும் இந்த யார் அந்த சாருங்கிறதுக்கு பதிலே இல்லைன்னு தான் நான் பாக்குறேன்.
அதான் விடை கிடைக்காத ஒரு கேள்வியா தான் இருக்கு. இன்னும் அது கேள்விக்குறியாவே தான் இருக்கு யார் அந்த சார்ன்றதுல. இதுல வந்துட்டு அந்த
அதுலயும் கூட அந்த யார் இந்த சார் அப்படிங்கிற விஷயத்துல கூட மீடியாவுக்கு ஒரு தகவல் வருது. மீடியா சைட்ல இருந்து அந்த பொண்ணு வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க இந்த விசாரணை குழு கிட்ட.
கூட இன்னொருத்தர் வந்து இருக்காரு, இன்னொருத்தர் அந்த பையன் வந்து ஞானசேகரன் போன்ல பேசினாரு, நான் அதை கேட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னதா ஒரு நியூஸ் வருது.
ம்.
அதை மறுக்க வேண்டியது அந்த விசாரணை குழு, மூன்று அதிகாரிகள் கொண்ட விசாரணை குழு தான் மறுக்கணும்.
ஓகே.
ஆனா தமிழ்நாடு டிஜிபி மறுக்கிறாரு.
ஓகே. ஓகே.
விசாரணை குழு இவருக்கு வந்து எந்த ஸ்டே எந்த விதமான விளக்கம் கொடுத்ததா தகவல் இல்லை. இவரும் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல விசாரணை குழு எனக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க, அதன் அடிப்படையில நான் சொல்றேன் அப்படின்னு எங்கேயுமே சொல்லல.
ம்.
இவர் வந்து அப்படி யாருமே கிடையாது, ஒருத்தர் தான் இவர் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காரு டிஜிபி.
சொல்.
இது இது எந்த வகையில இந்த வழக்கு எப்படி விசாரிச்சு கொண்டு போக போறாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல.
புரியல. ஆஹ் இது என்ன சொல்றது, வழக்க நீங்க எடுத்துட்டு போறீங்களோ இல்லையோ, அந்த பொண்ணோட பிரைவசி ஆச்சும் வந்துட்டு பாதுகாத்து இருக்கலாம்ன்றதுதான் ஆதங்கம். இதுல வந்துட்டு அங்க படிக்கிற அந்த கல்லூரியில படிக்கிற மத்த பசங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா முன்னெல்லாம் வந்துட்டு ஒரு எயிட் தேர்ட்டி வரைக்கும் அவங்களுக்கு டைம் இருந்தது, அந்த வெளியில எல்லாம் போயிட்டு வரத்துக்கு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்ப கம்ப்ளீட்டா அதெல்லாம் ஸ்டாப் பண்ணி சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் உள்ள பேக் ஆகணும் அப்படின்னு சொல்றப்போ ப்ராஜெக்ட் இதுக்கு அதுக்கு நல்லா வெளியில போக முடியாத சூழல் எல்லாம் பசங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதா வந்துட்டு ரொம்ப இதுவா சொல்லிட்டு இருக்காங்க பசங்க எல்லாம், அங்க கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அதை தவிர்த்து வந்துட்டு இங்க இருக்கிற காலேஜ்க்கே வந்துட்டு இங்கதான் வந்துட்டு ட்ரெஸ்ல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாம இருந்தது, இப்ப எங்களுக்கு அது கூட இருக்குமா இல்லையான்றது தெரியல அப்படின்ற மாதிரி சிலதெல்லாம் இருந்தது. இன்னும் பெற்றோர்கள் எல்லாம் பேசும்போது வந்து அந்த ஞானசேகரன் வந்துட்டு இங்க எங்க முன்னாடிதான் போயிருப்பான் வந்திருப்பான் இவ்வளவு நாள்ல, இப்ப அதெல்லாம் வந்துட்டு நம்ம நினைச்சு பார்த்தாலே நமக்கு அவ்வளவு கஷ்டம் பயமா இருக்குன்ற மாதிரி அது பெற்றோர்களுக்கும் சைக்காலஜிக்கலா வந்துட்டு அஃபெக்ட் ஆன ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. சோ இந்த மாதிரி ஞானசேகர்கள் வந்துட்டு உருவாக கூடாது. அந்த அவர் குறிப்பிட்ட அந்த சார்கள் எல்லாம் யாரு என்னன்றத வந்துட்டு கண்டிப்பா, ஏன்னா ஒவ்வொரு கேஸுமே வந்துட்டு நம்ம என்ன சொல்றோம் இனிஷியேட் எடுக்கிறோமே தவிர ஒரு கட்டத்துக்கு மேல அது போக மாட்டேங்குது. நம்ம ஸ்ரீமதி கேஸ்ல இருந்து நான் சொல்றேன், நானு ஒரு கட்டத்துக்கு மேல அதை தாண்டி போக மாட்டேங்குது, யாருன்றதே வந்துட்டு அப்படியே போயிடுது. ஆஹ் நம்மளும் வந்துட்டு அடுத்த விஷயம் வரப்போ வந்துட்டு இந்த நியூஸ போட்டுட்டு அடுத்த நியூஸுக்கு ஜம்ப் ஆயிட்டு போயிடுறோம். இதுக்கெல்லாம் எப்ப தீர்வு கிடைக்கும்ன்றது எனக்கு தெரியல. சோ மனிதாபிமானம் அடிப்படையிலயா
இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட இந்த பாலியல் வன்கொடுமை விவகாரங்கள் தொடர்கதையாயிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இன்னும் கூட பெரிய அளவுல இல்லை, போன பீரியட்ல கூட பொள்ளாச்சி சம்பவத்திற்கு அடுத்து பெரிய சம்பவம் எதுவுமே இல்லை.
ம்
இந்த மாதிரியான இப்ப பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பெரிய அளவுல எதுவுமே இல்லை. பொள்ளாச்சி சம்பவம் மட்டும் தான் பெரிய சம்பவம். அதுக்கப்புறம் எந்த சம்பவங்களும் பெரிய அளவுல வெளியிலையும் வரல, எந்த எந்த சம்பவமும் நடந்த மாதிரியும் ரிஜிஸ்டர் ஆகல. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த பொள்ளாச்சி சம்பவத்தை கூட வந்து அதிமுக ரொம்ப திறமையை கையாண்டதா தான் நான் பாக்குறேன்.
ஓகே.
ஏன்னா பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் வந்து குரல் எழுப்பலை அப்படின்னா அங்க இருக்க லோக்கல் இன்ஃபுளுன்ஸ் வச்சு அந்த குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்திருப்பாங்க. பட் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் குரல் எழுப்பினாரு, அந்த பெண்களுக்காக குரல் எழுப்பினாரு. இன்னும் சொல்ல போனா அதிமுகவுடைய வழக்கறிஞர் அணியை வந்து அந்த பெண்கள் பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக நீதிமன்றத்துல களமிறக்குனாங்க. அதுதான் வந்து ரொம்ப பெரிய விஷயமா பாக்குறேன். அன்னைக்கு வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் அந்த அந்த ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்தாங்க. அவங்க பார்ட்டியோட அட்வொகேட்ஸ் எல்லாம் அந்த பொண்ணுக்கு ஃபேவ அந்த பொண்ணுக்கு சாதகமா நீதிமன்றத்துல அப்பியர் பண்ண வச்சு அவங்க வந்து அந்த பெண்ணுக்கு வந்து வாதாடினாங்க.
ஒரு அதிமுக வழக்கறிஞர் தான் வாதாடிருக்காரு. அவரும் நிறைய முறை தன்னுடைய ஊடக பேட்டிகள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் வாதாடினேன் அந்த பொண்ணுக்கு, நான் தான் இப்போ வரைக்கும் அந்த விவகாரங்கள்லாம் கையாண்டுட்டு வரேன் அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. பட் இருந்தாலும் அதிமுக தான் இதுக்கு காரணம், அதிமுக தான் இதுக்கு காரணம்னு சொல்லி கம்ப்ளீட்டா அந்த பழியை வந்து அதிமுக மேல தூக்கி போட்டுட்டு தான் இன்னைக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க இவங்க. ஆனாலும் கூட இன்னைக்கு இவங்க வந்தும் இவ்வளவு புகார்கள் வருது அப்படின்னா இதை வந்து இவங்க கையால தெரியலன்னு தான் பார்க்க முடியுது. போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தன்னுடைய கையில வச்சுட்டு இருக்காரு சீஃப் மினிஸ்டர். டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்ல. ஒரு ஒரு பொலிட்டீஷியனுக்கும் ஒரு போலீஸ் ஹையர் ஆபீஷியலுக்கும் வந்து பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
இல்ல அதுதான் கொஞ்சம் கஷ்டமா வருத்தமா
இவர் அவங்க ஃபேமிலியை திட்டுறது, அவங்க இவங்க ஃபேமிலியை திட்டுறது, இந்த ரெண்டு பேரும் பொது இடங்கள்ல அவங்க ஃபேமிலிய திட்டிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்க பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கீங்க. அதுவே வந்து உங்களுக்கு வந்து நீங்க சிஎம்ஆ இருக்கிறதுக்கு தகுதியான நபர் தானே அப்படிங்கிற கேள்வி அதுவே எழுப்புது. ஏன்னா டிபார்ட்மெண்ட் நீங்க கையில வச்சுக்கிட்டு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே தெரியல, இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன ஆச்சுன்னே தெரியல, இவ்வளவு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நடக்குது, இவ்வளவு பெரிய பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள்லாம் நடக்குதுங்கிறப்போ இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்துருக்கணும், இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் இப்படிலாம் நீங்க வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுத்துருக்கணும்.
இல்ல
ஆனா இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஸோ இந்த லெவலுக்கு தான் நீங்க கவர்மெண்ட் ரன் பண்றீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஏடிஎம்கே கவர்மெண்ட் பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன்.
பாப்போம் இது என்ன இது அடுத்த இது என்ன கொண்டு போக போறாங்கன்றது எனக்கு தெரியல. சோ அந்த சாரை வந்துட்டு முதல் கண்டுபிடிக்கணும்ன்றதுதான் கோரிக்கையா இருக்கு. பட் இவ்வளவு நாங்க என்ன சொல்றோம்னாக்கா, ஒரு ஆண்கள் தான் எங்களை காப்பாத்தணும்ன்றதெல்லாம் வேண்டாம், பெண்களே வந்துட்டு எந்திரிச்சு வந்து இதை வந்துட்டு ஒரு புகாரா கொடுக்கும் போது அந்த பெண்ணையும் வந்துட்டு விளம்பரப்படுத்துறீங்கன்றது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு. தயவு செய்து இந்த மாதிரி ஒரு என்ன சொல்ற கம்ப்யூட்டர் எரர் ஆகட்டும்.
இந்த பெண்கள் புகார் கொடுக்க வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல பெண்கள் புகார் கொடுக்க வரணும். ஆனா அந்த பெண் கொடுக்குற புகார் மேல உரிய நடவடிக்கை எடுக்கப்படுதா அப்படிங்கறதுதான் கேள்வி. ஏன்னா தஞ்சாவூர்ல இதே மாதிரி ஒரு ஒரு பெண் வந்து புகார் கொடுத்து அந்த பெண்ணை எவ்வளவு அலைக்கழிக்க வச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதே லாஸ்ட் ஒன் இயர் பேக் தான் நினைக்கிறேன், லாஸ்ட் இயர் தான் வந்து இந்த சம்பவம் நடந்தது. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் அந்த பெண்ணை வந்து அலைக்கழிக்க வச்சாங்க.
ஓகே. ம்
அந்த பொண்ணு பாதிக்கப்பட்ட நிலைமையில ரொம்பவே கஷ்டப்பட்டு கம்ப்ளீட்டா ஸ்டெமினாலாம் இழந்து அவங்களுடைய ஃபேமிலியோட ஸ்டேஷனுக்கு வந்து புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்குற பொண்ணுகிட்ட இந்த ஜூரிஸ்டிக்ஷன் கிடையாது, இன்னொரு ஜூரிஸ்டிக்ஷன் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறதும், அதுக்கப்புறம் அங்க இல்ல இங்க போங்கன்னு சொல்லி அனுப்புறதும், கடைசியில நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் ஹாஸ்பிட்டல்ல சீட் எழுதி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி, இது வந்து எந்த நடைமுறையை பின்பற்றி இருக்காங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. புகார் கொடுக்க வராங்கன்னா நீங்க புகார் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் என்னவோ அதை, அந்த ட்ரீட்மெண்ட் என்னவோ அதை பார்க்க சொல்லி நீங்க கூட்டிட்டு போகலாம் ஹாஸ்பிட்டலுக்கு.
இல்ல ம்
இல்லையா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பொண்ணை முதல்ல கூட்டிட்டு போயிட்டு அங்கேயே நீங்க வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்கலாம்.
ஓகே.
அதுதான் வந்து வழிமுறைகள் இன்னைக்கு. ஆனா நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல போய் சீட் எழுதி வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து புகாரே ஃபைல் பண்ணுவோம்னு சொல்றதெல்லாம் அது எனக்கு தெரிஞ்சு குற்றவாளிகளுக்கு துணை போகிற நிலையில தான் நீ காவல்துறை வச்சிட்டு இருக்காங்கன்னு நான் பாக்குறேன்.
அதுதான் கொஞ்சம் கேர்லெஸ்னஸா இருந்தா வந்துட்டு பாதிக்கப்படுற பெண்ணுக்கு எவ்வளவு வலி இருக்கும், இல்ல அந்த வந்துட்டு அந்த சாட்சியங்கள் எவ்வளவு அழிக்கப்படும் அப்படின்றத வந்துட்டு மறந்துடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல இதெல்லாம் பண்ணா இதுக்கு மேல பெண்கள் புகார் கொடுக்கறதுக்கு வரமாட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வருது.
சோ ஹென்ஸ் கொடுத்து என்ன பிரயோஜனம், நம்மளோட இதுதானே வெளியில வருது அப்படின்ற அந்த பயம் வந்துட்டு ஒரு காலத்துல இருந்தது. அதுக்காக தான் வந்துட்டு பெண்களுக்கு ஊக்குவிப்பு நடந்தது, தைரியமா வாங்க தைரியமா வாங்கன்னுட்டு. இப்ப மறுபடியும் அதே ஸ்டேட்ல கொண்டு போய் பெண்களை விடுறது வந்துட்டு கஷ்டமா தான் இருக்கு. சோ let's see Harish, இதுல வேற என்ன விஷயம் வருதுன்றத பார்க்கலாம். முதல்ல அந்த சார் யாருன்னு தெரியணும். ஆஹ் அடுத்து இந்த இது எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ண அந்த ஸ்டாப் பண்றதுக்கு என்ன ஆக்ஷன்ஸ் எடுத்தாங்க கொண்டாங்கன்றத மேற்கொண்டு விசாரணையில தெரிய வரும். ஸோ let's see what's ஹேப்பனிங்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பேசுவோம்.
கண்டிப்பா. நன்றி.